எப்போவும் ஒரே மாதிரியான மீன் வறுவல் தானா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஒரு தடவை மீன் வறுவல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். சத்தமே இல்லாமல் சாப்பிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக உப்பு, sixty five masala. Sixty five masala சேர்க்குறதால ரொம்பவே டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிப்போம். இப்போ க்ளீன் பண்ணி வச்ச மீனில் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கோடு போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவையும் இது கூட சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பரட்டி எடுத்துப்போம். நல்லா பரட்டினதுக்கப்புறம் இந்த மசாலாவும் மீனும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுப்போம். ஊறினதுக்கப்புறம் ஒரு பேனில் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் கொஞ்சமாக கருவேப்பிலையை தூவி ஊற வச்ச மீனையும் இதில் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துப்போங்க. ரெண்டு நிமிஷம் ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். நான் எப்போவும் மீன் வறுவல் பண்ணும்போது ஃபோர்க்கு தாங்க யூஸ் பண்ணுவேன். இதை யூஸ் பண்ணுறதால மீன் உடையாமல் முழுசாக வருங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ திருப்பி போட்டதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற மசாலாவை இது மேலே தடவி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.